இன்றைக்கி neer dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீர் தோசைக்கு வந்து ரெண்டு கப் அரிசி எடுத்து ரெண்டு மணி நேரம் முன்னாடியே ஊற போட்டு வச்சுட்டேன். இந்த கப்புக்கு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இதே கப்புக்கு கால் கப் தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போது இது ரெண்டையும் நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ வேணுங்கிற உப்பு சேர்த்துருக்கேன். இதோட வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு மாவு எந்த மாதிரி பதத்தில் இருக்கணும்னா திக்கான மோர் மாதிரி இருக்கணும். இது தவாவிலேருந்து ஈஸியாகவே எடுக்க வந்துடும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ தவா நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா துணியை வச்சு தொடச்சி விட்டுக்குங்க, எல்லா பக்கமும் படுற மாதிரி. இப்போ ரெண்டு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. அதை எல்லா ஃபுல்லாக கொஞ்சம் தவாவை ரோல் பண்ணிங்கன்னா எல்லா பக்கமும் பட்டுரும். அடுப்பு இப்போ கூட இருக்கணும். வேகும்போது அடுப்பு கூட வச்சுட்டு எடுக்கும் போதும் ஊற்றும் போ மாவு ஊற்றும் போதும் அடுப்பு குறைய வைங்க. ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் சுற்றி எண்ணெய் ஊற்றிடலாம். இது வந்து தேங்காய் கொஞ்சம் கூட சேர்த்துட்டிங்கன்னா தோசை எடுக்க வராது, வெடிப்பு வெடிப்பாக வந்துடும். அதனால் நீங்கள் தேங்காய் வந்து அளவாக சேருங்க. ஒருவேளை கூட சேர்த்துட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் மைதா மாவு போட்டு சரி பண்ணிடலாம். அப்போது ஈஸியாக எடுக்க வந்துடும். ஒரு ஸ்பூன் போதும் மைதா மாவு. அந்த மோர் மாதிரி கரைச்சி வச்சுருக்க மாவு இருக்குது இல்லையா, அதில் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து கரைச்சி விட்ருங்க. அடுத்த தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி அடுப்பு குறைய இருக்கணும், வேகும்போது கூட இருக்கணும். இந்த தோசையை வந்து தேங்காய் சேர்க்காம கூட ஊற்றலாம். தேங்காய் சேர்க்காம ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தின்னாக ஊற்றலாம். எடுக்க நல்லாவே எடுக்க வந்துடும். தேங்காய் சேர்த்துருக்கிறதுக்காக இருக்குன்னா நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக தேங்காய் சேர்த்துருக்கேன். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். அதனால தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ neer dosa ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சட்னி, புளிப்பான சட்னி, புளி சேர்த்த சட்னி வந்து இந்த தோசைக்கு ரொம்ப நல்லா சூட் ஆகும். இல்லாட்டா புளிக்குழம்பு நல்லாயிருக்கும். நான் கடலைப்பருப்பு சட்னி வச்சுருக்கேன், அதிலையும் புளி சேர்த்து தான் வச்சுருக்கேன். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.